உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் கொங்கு அரசியல் யூடியூப் நேயர்களுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, தொடர்ந்து சினிமா துறையை சார்ந்தவர்களை தலைவர்களாக இளைஞர்கள் தேர்ந்தெடுப்பதன் விளைவு என்ன என்பதை பற்றிதான். இந்த இந்திய துணைக்கண்டத்தில் மற்ற எந்த பகுதிகளிலும் இல்லாத ஒரு அவமானம் இந்த தமிழ் தேசிய நிலப்பரப்பில் மட்டும் ஏனோ புரையோடி கிடக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய வருத்தம். இந்த தமிழ் தேசிய கொள்கையாலும் திராவிட கொள்கையாலும் தேசிய சித்தாந்தத்தோடும் திராவிட சித்தாந்தத்தோடும் பல்வேறு அமைப்புகள் இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக போராடி கொண்டே இருக்கிறார்கள். தமிழ் தேசிய சித்தாந்தத்தை எடுத்துக்கொண்டால் நாம் தமிழர், தமிழ் தேசிய கட்சி திரு தமிழரசன் அவர்கள் தலைமையிலான தமிழ் தேசிய கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி திரு வேல்முருகன் அவருடைய தலைமையில் இன்னும் பல்வேறு சிறு சிறு அமைப்புகள் தமிழ் தேசிய கொள்கையோடு தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். திராவிட சித்தாந்தத்தை எடுத்துக்கொண்டால் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. திமுக, அண்ணா திமுக, விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி, மதிமுக போன்ற பல்வேறு அமைப்புகள் திராவிட சித்தாந்தத்தோடு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடி கொண்டே இருக்கிறது. தேசிய நீரோட்டத்தில் காங்கிரஸ், பாஜக போன்ற அமைப்புகள் தொடர்ந்து தங்கள் கொள்கையை இறுகி பிடித்து கொண்டு போராடி கொண்டே இருக்கிறார்கள். இத்தகைய போராட்ட நாயகர்களுக்கு மத்தியில் ஏனோ தெரியவில்லை, இப்படியான நடிகர்கள் வரும்போது அவர்களுக்கான முக்கியத்துவத்தை இளைஞர்கள் கொடுப்பதெல்லாம் வியப்பாகவும் வருத்தத்தையுமே ஏற்படுத்துகிறது. இவர்களுக்கெல்லாம் அடுத்தபடியாக இந்த பொது உடைமை கட்சிகள், கம்யூனிஸ்டுகள் தங்கள் வாழ்நாளையே அர்ப்பணித்து இன்னும் 10 பைசா கூட சம்பாதிக்காத கம்யூனிஸ்ட் எம்எல்ஏக்கள் இருப்பான். வாடகை வீட்டுல வாழக்கூடிய கம்யூனிஸ்ட் எம்எல்ஏக்கள், கூரை வீடுகளில் வாழக்கூடிய கம்யூனிஸ்ட் எம்எல்ஏக்கள் இருப்பான். அந்த சித்தாந்தத்தை பற்றி எதுவுமே தெரியாமல் இளைஞர்கள் வாழ்வதெல்லாம் மிகப்பெரிய வருத்தமே. எங்கள் சித்தாந்தம் என்றாவது ஜெயிக்கும் என்று போராடி மறைந்தாரே எங்கல்ஸ், காரல் மார்க்ஸ் போன்ற அவர்களுடைய கொள்கையெல்லாம் இளைஞர்கள் ஏனோ படிக்க தவறிவிட்டார்களோ என்ற ஐயப்பாடுதான் எழுகிறது. மலையாள தேசத்தை சார்ந்த, நம்மளுடைய பக்கத்து தேசமான மலையாள தேசத்தை சார்ந்த மம்முட்டி அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், எங்கள் மக்கள் திரைத்துறையிலிருந்து தலைவர்களை தேர்ந்தெடுப்பது இல்லை என்று. எவ்வளவு பெரிய ஒரு அவமானமான வார்த்தையை நம்மளை பார்த்து அவர் இன்டைரக்டா சொல்லிட்டாருங்கிறதான் எங்க வருத்தத்தையே சொல்றேன். எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிடலான்னு ஆசைப்படுறாங்கன்னு சுந்தரராஜன் ஒரு காமெடியில சொல்லியிருப்பார். சோ எம்ஜிஆர் அவர்களுக்கான தனித்துவம் என்பது ஒரு போராளிக்கான குணம். எதுவுமே வச்சுக்கல, இறக்கும் போது அனைத்தையுமே தன் உடன் இருந்தவர்களுக்கு பிரித்து கொடுத்துட்டு போனாங்க. எந்த நடிகர் அன்னைக்கு கொடுப்பான்னு தெரியல. உச்சபட்ச நடிகராக இருந்த போது சிவாஜி கணேசன் அரசியலுக்கு வந்து காணாம போனார். டி ராஜேந்தர், பாக்கியராஜ் போன்ற பல்வேறு உச்சபட்ச நட்சத்திரங்கள், தனிமனித ஒழுக்கத்தோடும் வாழ்ந்த நட்சத்திரங்கள் காணாமல் போன வரலாறும் உண்டு. அண்டை தேசத்தில் பிரஜா ராஜ்யம் என்ற அமைப்பை ஆரம்பித்து எதிர்கட்சி அளவுக்கு வந்த சிரஞ்சீவியினுடைய அமைப்பு இன்னைக்கு எங்கேயோ போயிருச்சு, காணாமையே போயிருச்சு. அதை போலவே தான் விஜயகாந்த் அவர்களுடைய நிலைமையும் இன்றைய சூழலில் சொல்கிறோம். பல்வேறு சமூக அமைப்புகள், பறையர் பேரினத்தை எடுத்துக்கொண்டால் திருமாவளவன், ஏர்போர்ட் மூர்த்தி, நாம் பெரிதும் மதிக்கிற பூவை மூர்த்தியார் அவர்கள் தலைமையில் இயங்கி இன்று ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய புரட்சி பாரதம் போன்ற பல்வேறு அமைப்புகள். அருந்ததி சமூகத்தை எடுத்துக்கொண்டால் தமிழ் புலிகள் கட்சி மற்றும் திரு ஜக்கையன் அவர்களுடைய அமைப்பு, அதியமான் அவர்களுடைய அமைப்பு, இப்படி பல்வேறு அமைப்புகள். அதை போலவே தான் தேவேந்திர குலம் எனும் பள்ளர் சமூகத்திலிருந்து ஜான் பாண்டியன், கண்ணபிரான், குமுளி ராஜ்குமார் போன்ற பல்வேறு நபர்களுடைய அமைப்புகள். அதை போலவே இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திலிருந்து கொங்கு தமிழர் எழுச்சி பேரவை, கொங்கு வேளாள கவுண்டர்கள் சங்கம், சேலம் மாவட்டம் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, கொங்கு இளைஞரணி தமிழ்நாடு, திரு ரவிக்குமார் தனியரசு மற்றும் கார்வேந்தன் அவர்கள் தலைமையிலான அமைப்புகள், இப்படி பல்வேறு அமைப்புகள் இருக்கு. முக்குலத்தோர் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் திருமாறன்ஜி போன்ற பலர், ஸ்ரீதர் வாண்டையார் போன்ற பலருடைய அமைப்புகள் இன்னைக்கும் லைவ் லைம்ல இருந்துகிட்டு இருக்காங்க. ஆறு சதனான தேவர் போன்ற பலருடைய அமைப்புகள். முத்தரையர் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் அங்க திரு கே கே செல்வகுமார், பரதன் போன்ற பலருடைய அமைப்புகள் இருக்கிறது. இப்படி பல்வேறு நிலைகளிலும் பல்வேறு அமைப்புகள். வன்னியர் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் பாட்டாளி மக்கள் கட்சி, திரு குரு கனலரசன் அவருடைய அமைப்பு, இப்படி பல்வேறு அமைப்புகள் அவர்களுக்கான பிரச்சனையில் போராடுறாங்க. இஸ்லாமிய அமைப்புகள் பல்வேறு அமைப்புகள் இருக்கு, கிறிஸ்துவ அமைப்புகளும் பல்வேறு அமைப்புகள் இருக்கு. ஆனா இப்படியான போராளிகளை தலைவர்களாக நாம் தேர்ந்தெடுப்பதை விட ஒரு சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களை நமக்கான தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டுமா என்ற கேள்வியை மட்டும் விடுறோம். எத்தனை இந்த மக்களுக்கான மண்ணுக்கான போராட்டத்தில் இது போன்ற நடிகர்கள் வந்து கலந்து கொண்டார்கள் என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நிச்சயமா விஜய் அவர்களுடைய வருகையும் பொது உடைமையாக அனைவருக்குமானதாக இருந்தால் இந்த மக்களே அதை ரசிப்பார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். அதை விடுத்து இவர் ஒரு சினிமா நட்சத்திரம் என்பதற்காகவே போறான், ஸ்டேஜில் இருந்து தூக்கி எறிகிறான் பவுன்சர். ஒரு தலைவன் என்பவன் எப்படி இருப்பான்? கட்டி அணைச்சு எம்ஜிஆர் எத்தனை வயதான பெண்மணிகளுக்கு முத்தம் கொடுத்த காட்சிகளை எல்லாம் காணும் போது இப்படிப்பட்ட ஒரு தலைவனா என்ற ஐயப்பாடோடு வியப்போடு புருவமயத்தை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்றைய சூழல் அப்படி இருக்கா? அரசியல் சூழல் இளைஞர்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள். போராட்ட களங்களில் உங்களுக்கான தலைவர்களை தேர்ந்தெடுங்கள். சினிமா துறை எனும் மோகத்தில் உங்களுக்கான தலைவரை தேர்ந்தெடுப்பதை விட போராட்ட களத்தில் தேர்ந்தெடுங்கள் என்றுதான் உங்களிடம் மன்றாடி வேண்டி இந்த காணொலியின் வாயிலாக சொல்றோம். விஜய் மீது எங்களுக்கு எந்த தனிப்பட்ட முறையிலும் இல்லை. தனிப்பட்ட முறையில் அவர் சினிமா துறையில் சார்ந்து பார்க்கும்போது நானும் ஒரு விஜய் ரசிகன். ஆனால் அதுவே ஒரு போராட்ட களத்தின் நாயகனாக நான் பார்க்கும்போது என் சமூகத்திற்காக, என் மண்ணுக்காக, என் மக்களுக்காக போராடக்கூடிய அமைப்புகளை தான் நாங்கள் முன்னிலைப்படுத்துவது எங்களுடைய கடமையாக கருதுகிறோம் என்பதை மட்டும் இந்த காணொலியின் வாயிலாக தெரியப்படுத்தி, இந்த தமிழ் நிலப்பரப்புக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு உண்டு.
இந்திய துணைக்கண்டம் இரண்டு இனக்குழுக்களை கண்டு அஞ்சும். ஒன்று சீக்கியர்கள், மற்றொன்று இந்த தமிழ் மக்கள், இந்த தமிழ் தேசம். ஏனால் இவங்க மட்டும்தான் தனக்கான தனிநாடு வேண்டும் என்ற கோரிக்கையை முழக்கத்தோடு முன்வைப்பார்கள். பல்வேறு தியாகங்களை செய்த அமைப்புகளும் உண்டு. பிந்தரன்வாலை தொடங்கி விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் திரு பிரபாகரன் வரை தொடர்ந்து இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் கொங்கு அரசியலில் உங்களுக்காக குரலற்றவர்களின் குரலாக நாங்கள் சாமானிய மக்களின் கருத்துக்களை ஓங்கி உறக்க சொல்வது எங்கள் கடமையாக கருதுகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் யூடியூப் சேனலோடு. இந்த காணொலிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அனைவருக்கும் பகிருங்க. நன்றி.